green touch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்துள்ள இடம் ஏழு ஏக்கர் இலவச மின்சாரம், கிணறு மற்றும் விவசாய நிலம். தர்பூஸ் பயிர் பண்ணியிருக்காங்க பாருங்கள் சார். இது ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி, பாட் டைப் சொத்து சார். நீங்கள் இதில் வந்து ஃபார்ம் லேண்ட் பண்ணலாம், மரங்கள் வைக்கலாம், காய்கறிகள் பண்ணலாம், தர்பூஸ் போடலாம், நெல் போன்ற விவசாயங்கள் அனைத்திற்கும் சிறந்த மண் உபயோகப்படும். அப்படியே பாருங்கள், இது தர்பூஸ் இப்போ தான் பயிர் போட்டிருக்கிறாங்க. சின்ன சின்னதாக வந்துட்டுருக்கு பாருங்கள். தர்பூஸ் ஏழு ஏக்கருமே தர்பூஸ் போட்டிருக்காங்க. சர்வீஸ் கிணறோடு இருக்குது சார். தர்பூஸுக்கு தண்ணி நல்லா வளமாக இருக்குது. அது மூலம் எல்லா பயிரும் பண்ணிக்கலாம். இது ஒரு பாட் டைப் சொத்து. அப்படியே பாருங்கள், நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயும் தர்பூஸ் போட்டிருக்காங்க சார். அப்படியே பாருங்கள், அப்படியே பாருங்கள் சார். இந்த கழனி ஒன்று சார். அப்படியே இது வந்து அந்த கரும்பு தோட்டம் இருக்குது சார். வெயில் எடுக்கிறதுனால வீடியோ டல்லாக தான் இருக்கும். அப்படியே பாருங்கள், அப்படியே பாருங்கள், கார் நிற்கிது பாருங்கள். அதான் தார் ரோடு. ஒரு நூறு அடி தார் ரோடு முகப்பு. நன்றி, வணக்கம்.